ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானதைத் தொடர்ந்து மலையாள சினிமா நடிகைகள் தங்களுக்கு ஏற்பட்ட பாலியல் அத்துமீறல்கள் குறித்து வெளிப்படையாகப் பேசி வருகின்றனர். இதற்கிடையே சினிமா கலைஞர்கள் சங்க தலைவராக இருந்த மோகன்லால் உள்ளிட்டவர்கள் எந்த கருத்தையும் கூறவில்லை. மேலும் மலையாள சினிமா கலைஞர்கள் சங்க நிர்வாகிகள் ஒட்டுமொத்தமாக ராஜினாமா செய்தனர். திருவனந்தபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நடிகர் மோகன்லால் கூறுகையில், ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் குறித்து பதில் கூறவேண்டியது 'அம்மா' அமைப்பு மட்டும் அல்ல. 'அம்மா' அமைப்பின் உறுப்பினர்களுக்கு பென்ஷன் வழங்குவது, இன்சூரன்ஸ் வழங்குவது, வீடுகள் கட்டிக்கொடுப்பது, மருத்துவ முகாம்கள் நடத்துவது ஆகியவை தொடர்ந்து நடந்து வருகிறது. மலையாள சினிமா தொழில் தகர்ந்துபோகும் நிலை ஏற்பட்டு உள்ளது. 'அம்மா' அமைப்பின் நிர்வாகிகள் ராஜினாமா செய்தது தோல்வியோ, ஒழிந்து ஓடுவதற்கோ அல்ல. ஹேமா கமிட்டி அறிக்கையில் நிறைய அறிவுறுத்தல்கள் உள்ளன. சினிமாத்துறையை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் நல்ல அறிவுறுத்தல்கள் அதில் உள்ளன. பிற மொழி சினிமாக்களிலும் ஹேமா கமிட்டி போன்ற அமைப்பு ஆய்வு செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தல் உள்ளது. தமிழில் எனக்கு மிக அதிகமான வருத்தம் உண்டு. 'அம்மா' அமைப்பு தொழிலாளர் யூனியன் அல்ல. உறுப்பினர்களின் நலனுக்காக தொடங்கப்பட்ட அமைப்பாகும். சினிமாவில் உள்ளவர்களின் பாதுகாப்புக்காகத்தான் 'அம்மா' அமைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.